Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை வாராகி அன்னையோட கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு அவங்க என்ன வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அவங்க ஃபேஸ் பண்ணுற சவால்கள் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது, இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், ஓகேங்களா? Energy reading, collective reading. இது நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு ரெசனேட் ஆகும், ஓகேங்களா? ஒரு சிலர் இன் இப்போ நான் இந்த ரீ இன்றைக்கி போடுறேன் வீடியோ அப்படின்னா இந்த டைம் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு ஓகே தான். இல்லை இது ஒரு ஆஃப்டர் த்ரீ மந்த் இல்லை டூ வீக்ஸ் அந்த மாதிரி எப்போ பார்க்குறீங்களோ அப்போ இது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஏன்னா இது ஒரு எனர்ஜி ரீடிங், உங்கள் எனர்ஜி லெவல் ஏற்ற மாதிரி அது உங்களுக்கு ரெசனேட் ஆகும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இது கலெக்டிவ் ரீடிங்காகவும் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே மேட்ச் ஆகிருக்கும். ஏன்னா அவங்க எல்லா சுச்சுவேஷன்லேயுமே லேக் அந்த அந்த சுச்சுவேஷனில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே வந்து ரெசனேட் ஆகும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே நமக்கு தான் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் வந்து ஒரி பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கைடன்ஸ், ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் திங்க் பண்ண உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த Divine path double one double one இந்த சேனல் வந்து ரொம்ப இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குன்னா நீங்கள் நீங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள் கைஸ், ஓகேங்களா? ஏன்னா நான் இதில் கொடுக்குற ரீடிங் வந்து நிறைய பேருக்கு ஒரு ரெமிடி, அதாவது நீங்கள் Tarot பார்த்துட்டு அப்படியே போகிறது it's not a good thing. எனக்கு வந்து இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், ஒரு கைடன்ஸ் கொடுக்குறோமா அது அவங்க லைஃப்பில் அந்த சக்ஸஸை கண்டிப்பாக அவங்க வந்து லி அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ரெமிடி உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து Reiki healer and flower therapist, ஓகேங்களா? Tarot reader. உங்களுக்கு கிளாஸஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் இந்த மூணு கிளாஸஸுமே என்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த ரீடிங் எண்டில் கொடுக்குறேன், சரிங்களா? யாருக்காவது வந்து கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா ரேக்கி கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட, ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் அந்த ரீடிங் எண்டிங் அதில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ வாங்க தொடர்ந்து ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்குறவங்க திருமணத்திற்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமே கைகூடும். திருமணம் வந்து அமைய அன்னையோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, ஓகேங்களா? முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து நியூ ஜாப்க்காக ட்ரை பண்ணுறீங்க, அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நியூ பிகினிங்ஸ் இருக்குது கைஸ். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவலாகவே ஷைன் ஆகக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியான ஒரு பர்சன். நீங்கள் பேஷனேட்டாக இருப்பீங்க. ஒரு சிலர் ஆக்டர்ஸாக கூட இருக்கலாம், ஒரு சிலர் இப்போ வந்து சீரியல் ஆக்டர்ஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் ஒரு பேஷனேட்டான பர்சனாக இருப்பீங்க. லக்ஸூரியஸான அந்த ஒரு லைஃப் ஸ்டைலில் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சில பேர் வந்து பியூட்டிஷியன் அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட அந்த ப்ரொஃபஷ்னலில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருப்பீங்க, அதுதான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த ஜாப் வந்து நல்லா உங்களுக்கு மணி இன்கம் நல்லா உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாகவும் ஒரு ஹையர் வேல்யூவில் இருக்க மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங்காகவும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது. ஸோ டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஏதாவது திருமண தடை இருக்குது, எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் கைஸ். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்க அந்த பிளாக்கேஜஸ் எடுத்துக்கோங்க. அதாவது மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது. ஸோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி சிலருக்கு வந்து என் அடுத்தது என்ன பண்ணுறது, ஃபைனான்ஸ்க்கு என்ன பண்ணுறது, நான் இத்தனை ஜாப் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த ஜாப் வந்து எனக்கு வந்து நிலைக்குமா, நான் இப்போ இருக்க இந்த ஜாபாவது நிலைக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ஓகேங்களா, நீங்கள் வந்து ஒரு மூன் ப்ரேயர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே, அம்மனோட அந்த அற்புதமான நாளில் நீங்கள் வந்து மூன் ப்ரேயர் பண்ணுங்கள். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் கைஸ். நீங்கள் இந்த விஷயங்களுக்காக நிறைய பேர் உங்களோட வேலைக்காகவும் சரி பிஸ்னஸ்க்காகவும் நிறையவே வந்து ஸ்டெப் எடுக்கிறீங்க. ஆனால் நிறைய ஃபெயிலியர் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் ட்ரை பண்ணிகிட்டே வரேன், ஆனால் வந்து எனக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னு வந்து ஸ்டாப் ஆகிருக்கீங்க. இப்போ நான் சொன்ன அந்த பிளாக்கேஜை நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா, இதுக்கு இதை சரி பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வழிகள் திறக்கும் கைஸ். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து புது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு என்டர்பிரெனராகவே நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு ஐடியாவோடு இப்போ இதை இந்த ரீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அதெல்லாம் வேண்டாம். இது வந்து பார்ட்னர்ஷிப்க்கான அந்த டைம் கிடையாது. இப்போ பார்க்குறவங்களுக்கு இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு என்டர்பிரனர் மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு கீழே நிறைய ஒரு டீம் ஒரு டீம் வச்சு நீங்கள் வந்து ஒரு ஹெட்டாக இருந்து பார்த்துக்கிற மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த பூர்வீக சொத்து, பெரியவங்களோட அந்த ஆசிர்வாதம், மூதாதையர்களோட வழிபாடு, அப்புறம் வந்து குலதெய்வத்தோட வழிபாடு, அதெல்லாம் நீங்கள் இப்போ பண்ணலாம். இது வந்து இந்த ஃபுல் மூன் டேயில் வந்து நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? பண்ணிங்கன்னா அவங்களோட நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபேமிலிஸ் பேக்ரவுண்ட் சப்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் சரியாகி கூடிய விரைவில் வந்து குடும்பம் ஒற்றுமையாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுவீங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த பெரியவங்களோட ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமோ அவங்கக்கிட்டேருந்து ஒரு மணி இன்கம் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க பெரியவங்க உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகேங்களா? குடும்பத்தில் இருக்க அந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாம் சரியாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேமிலி பாண்டிங் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ரீகன்சிலேஷன் ஆகுது அப்படின்னா நீங்கள் சில முடிவுகளை வந்து கரெக்டாக எடுக்கணும். நான் ஏற்கனவே என்னோடய பதிவுகள் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து ரீகன்சிலேஷன் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட ஆராவையும் அவங்களோட ஆராவையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்களுக்கும் பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணுங்கள். ஆரா சக்ராவை செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதை பண்ணிட்டீங்கன்னா அந்த பர்சன் மறுபடியும் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்குறாங்களா, இல்லை திரும்பவும் வந்து பேக் வாங்குவாங்க, அதாவது பின்னோக்கி போவாங்களா அப்படிங்கிறது. திரும்ப பேக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம சேனல் மூலமா இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. உங்களுக்கு இந்த பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணுறது தெரியல தெரியல அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான் என்னோடய இது நம்பர் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்ல, வாட்ஸ்அப் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. பர்சனல் ரீடிங் எடுக்கும் போது தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து இதை உங்களுக்கு எப்படிப்பட்ட அந்த சு சுச்சுவேஷன் இருக்குது, நீங்கள் எடுக்கலாமா, ஆரோ செக்கிங் பண்ணிக்கலாமா, கிளன்ஸ் பண்ணிக்கலாமா, பவர் பண்ணிக்கலாமா, சக்ராஸ் வீக்காக இருக்கா, எல்லாமே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சுன்னா பவர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களுக்கு ஆறு ரெண்டு பேரோட ஆராவையும் மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்கேனில் தெரியும் உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து அவர் லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? இது கைடன்ஸ் அம்மா என் வழியாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து அகைன் அகைன் ஸ்ட்ரகிள் ஆகாதீங்க, உங்களுக்கான பேர் தானா அவங்க அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கைஸ், ஒரு சிலர் வந்து உங்களோட சு உங்களை சுற்றி இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நிறைய காயங்களை கொடுத்துருக்காங்க கைஸ். ரொம்ப ஏமாற்றத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஏமாத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வலிகள் வேதனைகள் உங்களுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. ஒரு சிலர் வந்து நான் சொன்ன மாதிரி தான் டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகுறீங்க. க்ரௌண்டிங்காக இருக்கணும். உங்களோட உடல், மனம், ஆன்மா இந்த மூணுமே வந்து ஒரு நேர்கோட்டில் வரும் பொழுது நீங்கள் வந்து எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கைட் பண்ணிகிட்ருக்காங்க கைஸ். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸோட அந்த பிளஸ்ஸிங்ஸ் இருக்கிறனால தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க. ஓகேயா? இதில் சொல் சொல்கிற நான் சில விஷயங்கள்லாம் வந்து என்னோடய ஓன் இது கிடையாது, எனக்குள்ளே இன்ட்யூட்டிவாக எனக்கு அவங்க கொடுக்குற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் கைஸ். ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லா வாங்க. உங்களோட உங்களோட சக்ஸஸ் கிடைக்கும் போது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க. நிறைய பேருக்கு அது ஒரு பூஸ்டப்பை கொடுக்கும். ஓகேங்களா? ஹை ஓப்பனிங்காக இருக்கும். மக்கள் நிறைய பேர் வந்து இன்றைக்கி இன்றைக்கி காலகட்டம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு இல்லையா? அந்த ஃபாஸ்ட் லைஃப்பில் எங்கே போனால் எங்கே நமக்கு தீர்வு கிடைக்கும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, அது வந்து பார்த்திங்கன்னா மெயினான ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே நிறைய அந்த கிளாஷ் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை. ஒரு அண்ணன், இப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தங்க நல்லா இருந்துட்டா அக்காவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அக்கா நல்லா இருந்தால் தங்கைக்கு பிடிக்க மாட்டேங்குது, இல்லை அண்ணன் நல்லா இருந்தால் தங்கைக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து ஒருத்தர் நல்லா இருந்தால் ஒருத்தருக்கு வந்து இதாகிடுது, ஜல்லஸ் ஆகுது. அப்போது மற்றவங்களோடலாம் அவங்களுக்கு எப்படி டைப் இருக்கும்? ஓகேங்களா? இது மாதிரியான அந்த விஷயங்கள்லேருந்து ஃபேமிலி பேக்ரவுண்டு நம்மளை நம்மளை சுற்றி இருக்க அந்த சொசைட்டி வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளேருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அது ஒருத்தர் வளர்றாங்கன்னா பார்த்து சந்தோஷப்படுங்க கைஸ். நீங்களும் ச நீங்களும் அவங்களோட சேர்ந்து வளருவீங்க. சந்தோஷப்பட்டீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுப்பாங்க கைஸ். அவங்கள பார்த்து ஜல்லஸ் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடடா இந்த குழந்தைக்கு இதெல்லாம் தேவைப்படாது போல இருக்குது, அதுதான் இது ரொம்ப கோவம் காட்டுது, சரி இதுக்கு நம்ம இதெல்லாம் தர வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அவங்க ஸ்டேபிளாக வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு வந்து வெறுமையை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ, அவன் என்ன பெரிய வீடு கட்டிட்டான், அவன் என்ன இப்படி இருக்கான், அவன் என்ன கார் வாங்கிட்டான், அவன் அவன் என்ன ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டான், இப்படியெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் நெகட்டிவ் தாட் வச்சிங்கன்னா, ஸோ இது இந்த குழந்தைக்கு இதெல்லாம் தேவையில்லை, அவளுக்கு அதெல்லாம் பிடிக்கல, ஸோ அதனால் அதெல்லாம் கட் பண்ணிடுவோம், அவள் அவளுக்கு வேறு என்ன வேணுமோ அதை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன். அவங்கக்கிட்ட இருக்கே, அவங்க ரொம்ப நல்லா வந்துட்டாங்களே, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஜல்லஸ் ஆகிறது மட்டும் இல்லை, வருத்தப்படுறது கூட தப்பு. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் எனக்கு மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு அப்படியே, அதாவது உங்களையே நீங்கள் தாழ்த்திக்கிறீங்க, உங்களை வந்து ஒரு ஒரு கில்ட்டியாக நினச்சிக்கிறீங்க. அந்த மாதிரி நினச்சாலும் அந்த தாழ்மை உணர்ச்சி கூட தப்பு தான். அப்போ இந்த பிள்ளைக்கு இந்த குழந்தைக்கு இதெல்லாம் வேணாம்னு நினைக்குதுன்னு யூனிவர்ஸ் நினச்சிக்குவாங்க. ஓகேவா? இது லாஜிக்கு. யாராவது ஒருத்தர் வளர்றாங்க, அவங்கக்கிட்ட நேராக போய் சொல்ல முடியலனாலும் அவங்க சக்ஸஸை மனதார நினைங்க. நீங்கள் மனசில் நினச்சாலே யூனிவர்ஸ்க்கு தெரியும். நீங்கள் நல்லது நினைக்கிறீங்களா கெட்டது எல்லாமே அவங்களுக்கு தெரியும் கைஸ். நீங்கள் என்னென்ன தெ நீங்கள் வந்து டபுள் கேம் விளையாடினாலும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன மனசில் போட்டு விளையாடிட்டு இருந்தாலும் சரியா.
நல்லதே நினைங்க. அவங்களுக்கு நேரில் போய் சொல்ல முடியாது, அவனா அவன் அவன் வந்து நல்ல இதே கிடையாது, அவனுக்கெல்லாம் கிடைக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. ஓகே, நல்லா இரு, க கடவுளுக்கு நன்றி, அவ அதை மனசார அவங்கள வாழ்த்துங்க. அந்த வாழ்த்து வந்து உங்களுக்கு திரும்பி பல மடங்காக கிடைக்கும் கைஸ். ஓகேவா? யாராச்சும் உங்களை தப்பாக பேசுகிறாங்களா, அவன் புரிஞ்சுக்கினது அவ்வளோதான். அதனால் அவனை அவன் வந்து சரி கடவுளே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கடவுள்கிட்ட அவங்கள விட்டுட்டு அவங்கள மன்னிச்சிட்டு வெளியில் வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்ஸ், அதாவது பழைய சைக்கிள் முடிஞ்சு அந்த அதாவது சொல்லுவாங்கள்ல பாஸ்ட்டில் நடந்த அந்த தேவையில்லாத அந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சு ஒரு நியூ பிகினிங்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது கைஸ். ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? பேலன்சிங்காக இருக்கணும். இங்கே பாருங்கள், கிரவுண்டிங்காக இருக்காங்க. நீங்கள் கிரவுண்டிங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது கைஸ். நீங்கள் அந்த வழி நோக்கி போவீங்க, பயணிப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. யூனிவர்ஸுங்கிறது வந்து அம்மா அம்மா வந்து வாராகி. ஓகேவா? நான் இங்கே யூனிவர்ஸ் அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் அம் வாராகி ரீடிங் தானே எடுக்கிறாங்க, யூனிவர்ஸ் சொல்கிறாங்களே, யூனிவர்ஸ் வேறு இல்லை, வாராகி வேறு இல்லை. ஓகேங்களா? ஏஞ்சல்ஸுங்கிறவங்க தேவதைகள் தான், அவங்களும் யூனிவர்ஸ் தான். அவங்க வந்து ஒவ்வொரு ரோல் பண்ணுறாங்க, நமக்கு நமக்கு ஒவ்வொரு இடத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு தேவதை வந்து நல்ல ஒரு உறவுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய தேவதைகள் இருக்காங்க. ஓகேங்களா? நம்மளை பாதுகாக்கிற தேவதைகள் இருக்காங்க, நம்மளை ஹீல் பண்ணக்கூடிய தேவதைகள் இருக்காங்க. ஓகேங்களா? செல்வ செழிப்பை தரக்கூடிய தேவதைகள் இருக்காங்க. அது மாதிரி தேவதைகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களை சுற்றி உங்களோட தேவதைகள் சுத் உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, உங்களை கைட் பண்ணுறாங்க. இந்த மூலமாக இந்த ரீடிங் பார்க்குறவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் யார் மூலயமாவது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு மேலே வரணுங்கிற அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு இவ்வளோ மெசேஜ் கொடுக்குறாங்க கைஸ். ஓகே, ஃபர்தராக வந்து ஏஞ்சல் ரீடிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏஞ்சல் மெசேஜ், எஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு இது நடக்குமா, இது கிடைக்குமா அப்படின்னு ஏதோ மனசில் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகே, இது அம்மாவோட வாக்கு. இது வந்து வாராகி அன்னை உங்களுக்கு ஏஞ்சல் கார்டில் வந்து பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரொமான்ஸ் சொன்னேன்ல, அதாவது திருமணம், சில பேர் வந்து திருமணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ரீஜாயினிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகுது கண்டிப்பாக. ஓகேங்களா? Something better, there is something better. கண்டிப்பாக இந்த சூழ்நிலை மாறுது. அதாவது அந்த பேட் சைக்கிள் முடிஞ்சு குட் சைக்கிள் கர்மா, உங்களுக்கு குட் கர்மா ஸ்டார்ட் ஆகுது, நல்ல ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் நிறைய ட்ரை பண்ணிட்டேன்னு சொல்லி ஸ்டாப் ஆகிருக்கீங்க. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ஹீலிங் வேணும் அப்படின்னாலும் சரி, மைண்ட் பேலன்சிங்கில் இல்லை, ரொம்ப நாளாக நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப ஹில்னஸ் இருக்குது, எனக்கு நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து நடக்கவே மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபீல் ஃபீல் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். வா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது காண்டாக்ட் நம்பர், அதுனா வாட்ஸ்அப் நம்பர், ஓகேவா? அது வாட்ஸ்அப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் வேணாலும் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெளிவாக வாய்ஸ் மெசேஜில் கொடுங்க, ஓகேங்களா? அது வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்கள் ரிப்ளை கொடுப்பேன், ஓகேங்களா? இப்போ இதை ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஒரு சிலர் ரொம்ப மனதளவில் காயப்பட்டிருக்கீங்கப்பா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஹீலிங் தேவை, ஓகேங்களா? ஒரு சிலர் நல்ல ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பர்சனாக இருக்கீங்க. யாராவது பார்க்குறவங்க கூட அதாவது ஒரு நல்ல சர்வீஸ் சர்வீஸ் ஓரியன்டாக ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு வாலண்ட்ரிஸ் மாதிரி இருந்து அவங்கள பார்த்துக்கிறது, இப்போ வயசானவங்களுக்கு ஹோமில் போய்ட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அப்புறம் வந்து நர்ஸ், டாக்டர்ஸ், ஹீலர்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சர்வீஸில் இருக்கிறவங்களா இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, உங்களுக்கு ஹீலிங் எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து இதான் சொன்னேன், ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க உங்களோட வேலைகளை, ஸ்டாப் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மைண்ட் பேலன்சிங் வச்சுக்கோங்க. உங்களால் வந்து நல்ல ஒரு இதுக்கு ப்ரீவியஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எப்படின்னா நீங்கள் எந்த ஒரு அது வந்து ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஜாபாக இருந்தாலும் சரி, வீட்டில் வீட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து ஒரு பேலன்சிங்காக நீங்கள் கொண்டு கொண்டு அந்த அதை வந்து சக்ஸஸ் ஆக்கி காமிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பேலன்சிங்கான பர்சன் தான் நீங்கள். பட் இந்த டைம் ஏன் உங்களுக்கு அந்த பேலன்சிங் இல்லை? ஒரு சிலருக்கு வந்து கண் கண்ணில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம், மேபி கணுக்கால் வலி, மூட்டு வலி, அந்த ஜாயிண்ட் பெயின் அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, நமக்கு யாருமே இல்லை, நம்ம வந்து இப்படியே தனியாக இருந்துருவோமோ, நம்ம வந்து தனித்து விடப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில் நம்ம தனியாக இருக்கோம், நமக்கு யாருமே இல்லை உதவி பண்ணுறதுக்கு, அப்படிலாம் ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் சீக்கிரம் மாறிடும் கைஸ், எல்லாமே மாறப்போகுது, ஓகேங்களா? நான் சொன்ன சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ க திருமணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கைஸ், நீங்கள் வர நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறீங்களோ இல்லையோ, உங்களோட ஆறாவை அந்த ஆறாவோட எந்த பர்சன் உங்களுக்கு சு வராங்களோ அந்த பர்சனோட இதுவும் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதா ஆரா செக்கிங் பண்ணிக்கோங்க. பிளாக்கேஜஸ் இருந்ததுன்னா கிளா அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இந்த லைஃப் வந்து இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் வந்து லைஃப் டைம் நீடிக்குமா, இது வந்து என்ன சோல்மேட் அப்படி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லது. இது லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, நியூ பிகினிங்ஸ், அதாவது ஒரு சைக்கிள் முடிஞ்சு, அதாவது ப பாஸ்ட் சைக்கிள் உங்களுக்கு வந்து பழைய லைஃப் முடிஞ்சிச்சு, இப்போ வந்து புது லைஃப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை புதுசாக திருமணத்துக்காக அலையன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வேறு என்ன ஃபர்தராக சொல்கிறாங்க? ஸோ முயற்சியை கைவிட வேண்டாம், திறந்து நீங்கள் வந்து தொடர்ந்து செய்ய சொல்கிறாங்க. உங்களோட முயற்சியில் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ கன்ஃபியூஷன் இருக்குது உங்களுக்கு, அது வந்து அந்த மாதிரி கிடையாது சொல்கிறாங்க. So you are ready. இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த சக்ஸஸை நோக்கி போக முடியும். உங்களோட அந்த கோலுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து சக்ஸஸை நோக்கி போகலாம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஹெல்த் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் உங்களை வந்து ரொம்பவே காயப்படுத்திட்டாங்க. அதாவது உங்களுக்கு வேணுங்கிற நேரத்தில் கை விரிச்சிருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஓடி போய் விழுந்து விழுந்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்க கேட்காமலே போய் சப்போர்ட் பண்ணுவீங்க. அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, உங்களோட ஜாபில் கூட இருக்கலாம், இல்லை உங்கள் பிஸ்னஸில் கூட இருக்கலாம். சில பேருக்கு உங்கள் பிஸ்னஸில் இருக்கவங்க வந்து அப்படியே உங்களை வந்து கவுத்து விட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே போய் நீங்கள் கேட்டாலும் சரி, பிஸ்னஸில் பிஸ்னஸில் இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு ஒரு நீட்ஸ் இருக்கும் போது என்னால் முடியாதுப்பா, அது ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு மாடல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயம் கிடச்சிருக்காது. அது சில பேருக்கு குடும்பத்திலும் காமிக்குது. ஓகேங்களா? ஹெல்த் ரிலேட்டட் நான் இப்போ தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது வந்து உங்களோட செவன் சக்ராஸை ஹீல் பண்ணிக்கோங்க, ஆறாவை ஹீல் பண்ணிக்கோங்க. அந்த பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகாமல் நீங்கள் நெக்ஸ்ட், ஏன்னா நீங்கள் நெகட்டிவாக இன்னொரு விஷயத்தை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் கைஸ். இப்போது அம்மா உங்களுக்கு இத்தனை இது பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு சிலருக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கலை. ஏன் அப்படின்னா ஒரு சிலர் நெகட்டிவ் தாட்டை ஆழ் மனசில் கொண்டு போய் பதிய வச்சுருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு அதிலேருந்து நீங்கள் என்ன தெரியுமா ஆகும், அது அந்த ஆழ்மன பதிவில் இருக்க விஷயங்கள் தான் உங்களை சுற்றி சுற்றி நடக்கும். நீங்கள் அடுத்தது எங்கேயோ வேலைக்கு போகிறீங்க, ஃபேமிலியில் தான் ரிலேஷன்ஷிப் சரியில்லை, சரி நான் வந்து இப்போ வேலைக்காவது போகிறேன், வேலைக்கு போனாலும் அங்கே யாராவது உங்களை சுற்றி உங்களுக்கு ட்ரபிள் கொடுக்குறதுக்கு ஒரு ஆள், அதே மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த வச்சுருக்கீங்கள பதிவு, அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களை அந்த மாதிரி பர்சன் கூடவே போய் உங்களை அட்ராக்ட் பண்ண வைக்கும். அதனால் பி கேர்ஃபுல். ஸோ யாருக்காவது உங்களுக்கு கிளன்சிங் தேவைப்படுதுன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கோங்க. பேர் வந்து உங்களுக்கு செ சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரீஜாயினிங் ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக ரீஜாயினிங் இருக்குது கைஸ். ஓகேங்களா? மூன் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஆரா செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன்.
இப்போ நான் வந்து நம்ம சேனல் நல்லா சப் இப்போ நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஃபுல் மூன் டேயில் கொடுக்கலான் இருக்கேன். அது என்னென்னா, இங்கே வந்து உங்களுக்கு ரேக்கி கிளாஸஸ் அவைலபிள், ஓகேங்களா? ரேக்கி கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஏகர் இருந்துச்சுன்னா, ஒரு விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேக்கி கிளாஸ் மட்டும் கிடையாது, ஃப்ளவர் தெரப்பியும் இருக்குது, ஓகேங்களா? டாரூட் ரீடிங்கும் இருக்குது. டாரூட் ரீடிங்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பேசிக் அண்ட் அட்வான்ஸ் ரெண்டுமே நான் வந்து உங்களுக்கு கன் கம்பைன் பண்ணி எடுத்து தருவேன், ஓகேங்களா? ஸோ இன்னும் நிறைய கிளாஸஸ் இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து இந்த மூணு கிளாஸஸ் மட்டும் நான் வச்சுருக்கேன். ரேக்கியில் வந்து ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் இருக்கும் கிளாஸஸ்ஸு. அது பேக்கேஜாகவே அப்படியே மொத்தமாகவே கொடுக்குறேன். ஏன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு தனித்தனியாக கொடு கொடுத்து அதை இது பண்ணுறதுக்கு எனக்கு அந்த மாதிரி கொடுக்குறது விருப்பம் இல்லை. ஒரு பேக்கேஜாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியில் வர மாதிரி, ஓகேங்களா? ஃபுல்லாக. அதே மாதிரி ஃப்ளவர் தெரப்பி, ஃப்ளவர் தெரப்பியும் பேசிக் அட்வான்ஸ்னு தனித்தனியாக நான் போட்டு இது பண்ணல, ரெண்டுமே உங்களுக்கு கம்பைனாகவே ஒரே கிளாஸை எடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டாரூட் ரீடிங் கற்றுக்கணும், ரேக்கி ஹீலிங் கற்றுக்கணும், மெடிடேஷன் மெத்தட் முத்ராஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரேக்கி கற்றுக்கோங்க. சூப்பர் பவர்ஃபுல்லான பர்சனாக வருவீங்க. ஸ்பிரிச்சுவலில் வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவல்லையும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெய்வீ அந்த தெய்வீக பவர் வந்து உங்களை வந்து எங் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வழிகள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகும் கைஸ், ஓகேங்களா? நீங்கள் ஒரு டாரூட் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ரேக்கி ஹீலிங் பழகிட்டு நீங்கள் பண்ணி பாருங்களேன், எல்லாமே உங்களுக்கு பிளஸ்டாக வரும். அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ரேக்கிங்கிறது வந்து ஒரு பிரபஞ்ச பேரா பேராற்றல், ஓகேங்களா? இது குருமார்களுடைய இனிஷியேஷனோடு வந் வாங்கி பண்ணிக்கணும், அதுதான் நல்லது. சும்மா அந்த பிட்டு பிட்டாக போடுறாங்களா அந்த இதில் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்து பண்ணிங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதில் வேறு மாதிரி ஒரு நெகட்டிவிட்டிஸ்லாம் கூட இருக்கிற மாதிரி நான் நிறைய பேருக்கு தெரியும். தெரியலைன்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், ஓகேவா? தீட்சை வாங்கி பண்ணுறது தான் நல்லது. நம்மக்கிட்ட தீட்சை அவைலபிள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. நான் வந்து முத்ராஸ்க்கு கூட தீட்சை இருக்குது, அப்புறம் மந்திரம்ஸ் இருக்குது, தீட்சை மந்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னாலும் நான் பண்ணி தருவேன், சரியா? ஸோ ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டாரூட்டு இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் பழகிக்கலாம். அதே மாதிரி ஃப்ளவர் தெரப்பியும் நீங்கள் பழகிக்கணும். ஃப்ளவர் தெரப்பியும் நம்மக்கிட்ட அவைலபிள். ஃப்ளவர் தெரப்பிலாம் நீங்கள் வச்சு இது நெகட்டிவான மனிதர்களை நீங்கள் வந்து ஈர்க்க மாட்டீங்க. நீங்கள் வந்து பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணுவீங்க. டேரூட் கற்றுக்கணும்னு நினச்சாலும் இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு டாரூட் எடுக்கும் போது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு வந்து அதாவது உங்களோட தேர்டை அந்த இன்ட்யூஷன் வந்து சூப்பராக வேலை பார்க்கும், ஓகேவா? உங்களை கரெக்டான பாதையில் கொண்டு போகும், ஓகேவா? இப்போ இன்கேஸ் இதை வந்து தப்பான வழிக்கில் நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாமா அப்படின்ட்டு யாருக்காவது ஓடு சொல்கிறேன் நான் ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மாதிரியெல்லாம் யாருமே இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. டிவைன் வந்து நல்லவங்களுக்காக தான் அது வந்து எப்போவுமே கதவுகள் திறந்துருக்கும். தப்பான வழியில் யூஸ் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா அது பலிக்காது, பலித்தமாகாது. அதுவும் நான் வந்து ஒருத்தருக்கு இனிஷியேஷன் பண்ண போகிறேன், ஒருத்தருக்கு வந்து இந்த கிளாஸ் எடுக்க போகிறேன், இனிஷியேஷன் கொடுத்து தான், தீட்சை கொடுத்து தான் நான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது இவங்க வந்து அதுக்கு வர்த்தபிளான பர்சனா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அந்த இதுவே நான் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து கண்டிப்பாக என் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கணும், அந்த இதில் தான் நான் வந்து இன்டென்ஷனில் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு வந்து எப்போவுமே துணையாக இருப்பார். எல்லாமே நல்லதே நடக்கும். சரிங்களா? ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், குருமார்கள் எல்லாருக்கும் thank பண்ணுங்கள். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அன்னை வாராகிக்கு thank பண்ணுங்கள். ஓம் சக்தின்னு சொல்லி உங்களோட இதை வந்து உங்களோட கிராட்டிடியூடை சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay guys, thank you. Have a nice day. God bless you.